The Cinemas நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே ஒன்னு உழைப்பாளர் தினம். அதுவுமா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டின் செல்ல தல அஜித் சாரோட பர்த்டே இன்னைக்கு மாபெரும் செலிப்ரேஷன் நடந்து போயிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் நம்ம தல அஜித் சாரோட பர்த்டேவை தாறுமாறா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. The Cinemas நேயர்கள் எல்லாரும் இப்ப தல ரசிகர்கள் எல்லாருமே என்னென்ன நினைக்கிறாங்க அப்படின்றத உள்ள போய் பார்க்க போறோம். என்னங்க போலாமா? அண்ட் இங்க தல ரசிகர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சோ எல்லாருக்கும் தலைக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிடலாமா? Start one two. ஒரே நிமிஷம், தல அஜித் சார் கிட்ட உங்களுக்கு என்னென்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
தலையோட இந்த தன்னம்பிக்கை மட்டும் தான் எனக்கு பிடிக்குமே. நாற்பத்தி ஆறு வயசுல உடம்பு எத்துன்னு வர முடியுமா? இந்த மாதிரி யாராலையுமே முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு எங்கேயோ சொல்லன் கடையில போய் தேடுறது விக்க, எங்கப்பா எனக்கு தலையில விக்கு கொடுங்கப்பான்னு. அந்த மாதிரிலாம் எங்களுக்கு தேவையில்லை. ரசிகர் நாங்க உண்மையா இருக்கிறோம், எங்களுக்காக உண்மையா அவர் நடிக்கிறாரு. மத்தபடி அங்க இங்க தாவறது, இங்க இருந்து அங்க தாவறது, அங்க இருந்து பண்றது, இந்த இந்த தேவையில்லாத சீனே எதுவுமே தலைக்கிட்டே இருக்காது. இவ்வளவு ரசிகர் கூட்டம் இருந்தோம், அந்த கெத்தையும் தௌலத்தையும் அவர் காமிச்சிக்கவே மாட்டார். ஏன்னா அதான் தலை, ஏன்னா அதான் தலை. உடனே என் நெஞ்சில் குடியிருக்கும் அந்த அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. தலை சொன்ன ஒரே விஷயம், நான் இவ்வளவு தோல்வி கொடுத்து என்னை கைவிடாத என் ரசிகர்களுக்கு நான் உண்மையா நடிக்கிறேன். அதே மாதிரி நடிக்கிறாரு தலை. மற்றபடி மற்றபடி எதுவுமே சும்மா அந்த வாய்ப்பேச்சே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு படத்தோட இன்ட்ரோ சீன்னா ஸ்கிரீனோட டாப்ல பார்க்கணும், கீழே பார்க்கக்கூடாது. ஹீரோ எந்த ஹீரோவையும் நாங்க ஹீரோ கீழே பாத்துறாங்க அவங்க. அதே மாதிரி ஒரு படம் இட்டு குத்தோன்னே நான் இவருடைய ரசிகர் நெஞ்ச நிமித்திட்டு வரதெல்லாம் கிடையாது. இட்டு குத்தாலும் பிளாப்பு குத்தாலும் சரி, தலையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க தலையை என்னைக்குமே நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் யாருக்காகவும். ரசிகர் அவங்க ரசிகர் மன்றத்துல இருக்கிற டிக்கெட் அவங்களே வாங்கி அவங்க கிட்ட அவங்களே காசு குத்தி, இப்ப டிடிவி தினகரன் மாட்டினா போல அது மாதிரி ஒரு நாள் மாட்டுவாங்க, ஒரு நாள் மாட்டுவாங்க மாட்டுவாங்க. அதே மாதிரி இப்போ பண்ண செலவு எல்லாமே இப்போ பண்ண இப்போ பண்ண செலவு எல்லாமே எங்களுது. நாங்க பாலை எங்குமே திருடி ஊத்தல, பாலை எந்த கடையில இருந்துமே திருடி ஊத்தல. போய் கடையில கேட்டாங்கப்பா, எல்லாருமே காசு குத்து வாங்கிட்டு போயிட்டாங்கப்பா, பால் காலிப்பான்னாங்க. அதேதான் சொன்னாங்க. இந்த படம் ஓடுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, எங்க வியாபாரமும் நல்லா நடக்குது, தலை வாழ்கன்னாங்க. அதபடி படுபாய் பசங்க பாலை திருடின்னு போயிட்டாங்கப்பா, யாருமே சொல்லல. சொன்னது என்னன்னா, எங்க சார்பா தலைக்கு ஹாப்பி பர்த்டே விஷயம் சொன்னோம்பா, ஃபேன்ஸ் சார்பா சொன்னாங்க தவிர மற்றபடி எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே, இப்போ வந்து தல ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து பர்த்டே கேக் கட் பண்ண போறாங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப அழகா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கூட பிறந்த அண்ணனு கூட அப்படி கேக் கட் பண்ண மாட்டாங்க. ஆனா தலைக்கு சோ அழகா ஒரு கேக் கட் பண்ண போறாங்க.
எல்லாருக்கும் அண்ணன் தான். அதான்.
தலை விஷயம் ஹாப்பி பர்த்டே தலை. தலை பர்த்டேனாலே வந்து எப்பவுமே வெயிட்டு தான். அதுவும் இல்லாமல் ரோஹிணியில் வர நாலு ஷோ வெயிட்டாக போட்டுக்கிறாங்களா. ஃபர்ஸ்ட் டேக்காக வர கூட்டம் இல்லை, எப்பவுமே பர்த்டேக்காக வரது இல்லை, அவருக்காக மட்டுமே தான் வரும். எப்போனாலும் சரி எங்கனாலும் சரி தலைக்காக
ஸ்க்ரீனில்
ஸ்க்ரீனில் பார்த்தாலே போதும் எங்கள் தலையை.
அதுக்காக தான்.
ஹாப்பி பர்த்டே தலை, நூறாண்டு வாழணும். Happy birthday Thala, happy birthday Thala, happy birthday Thala Ajith Kumar, ultimate star.
ஃபேமிலியா கூட தல அஜித் சாருக்கு வந்து ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்றது தெரியும். செஞ்சூர் ஃபேமிலி இருக்காங்க, அவங்க எப்படி தலை போட்டு என்ஜாய் பண்றாங்க பார்க்கலாம். ஹாய், உங்க பேர் என்னங்க?
என் பேர் குமரகுரு.
லதா, நிவேதா, மோனிகா.
இந்த அதிகாலையிலே Thala Ajith sir birthday celebrate பண்ண வந்திருக்கீங்க, அவ்வளவு பிடிக்குமா தல அஜித் சார்?
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அவரோட ஸ்டைல் அண்ட் மாஸ்க்காகவே.
எனக்கு
தல அஜித் சார் எதுக்கு பிடிக்கும் ரொம்ப?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்படி தலையை பிடிக்காம இருக்க முடியும்?
ஓகே, அதனால ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே தல அஜித் சார் சொல்லிருக்கீங்களா?
ஓகே.
அங்க பாருங்க, ready start, one two three.
Happy birthday sir.
Thala birthday தாறுமாறா போயிட்டு இருக்கு, எல்லாரும் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்ம வந்து பேசுறதுக்காண்டி வந்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து தலை பர்த்டேக்கு விஷ் பண்ணிடுறீங்களா? எங்க அந்த மாதிரி
என்னைக்குமே நூறாண்டு வாழ்க. எங்களுக்கோசம் வருஷத்துக்கு ஒரு படம் விடுங்க. ஹாப்பி பர்த்டே தலை. Thank you thank you thank you. உங்களுக்கோசம் நாங்கள் ரோஹிணி தேட்டரில் நாங்களாம் இப்போ காசு ரிலீஸ், எவனும் விஜய் ரசிகர் மூலம் வரல, நாங்களாம் காசு ரிலீஸ் பண்ணி நாங்களாம் படம் ரிலீஸ் பண்ணுறோம். ஹாப்பி பர்த்டே தலை.
ஹாப்பி பர்த்டே தலை. நீங்க நூறு வருஷம் வாழணும் தலை.
தலை எங்களை மாதிரி ஸ்டண்ட்லாம் பண்ணாதீங்க, உடச்சிட்டுலாம் இருக்காதீங்க. நாங்கள் எப்பயுமே உங்க கூடவே இருப்போம். என்னைக்குமே ஸ்டண்ட்டுக்கு என்னைக்குமே பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் மட்டும் தெரிஞ்சால் மட்டும் போதும், உங்கள் ஃபோட்டோ வந்தால் மட்டும் போதும், அதுவே நாங்கள் நூறு நாள் கொண்டாடுவோம். ஹாப்பி பர்த்டே தலை.
ஹாப்பி பர்த்டே தலை. நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம் தலை, உங்க படம் பார்க்கறதுக்கு. நீங்கள் ரோஹிணியில் படம் பார்க்க மதுரையிலேருந்து ஆசைப்பட்டு வந்தோம் தலை. ஹாப்பி பர்த்டே தலை.
தலை ஹாப்பி பர்த்டே தலை.
தல நூறு வருஷம் நல்லா வாழணும் தல. நல்லா ஸ்கிரீன்ல வந்து ரசிகர்கள் எல்லாருக்கும் நல்லா மாஸ் காட்டுற தல. லவ் you தல.
என்னோட பர்த்டே கூட நான் காலைல அஞ்சு மணி எழுந்து குளிச்சது இல்லைண்ணா. தலை பிறந்தவனே காலைல நாலு மணி நேரம் எழுந்து குளிச்சு
போயிட்டு வந்திருக்கோம் நாங்க.
நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டி தூங்காம கொள்ளாம ரெண்டு தலைதான் ஒருத்தர் தலை தான் தமிழ்நாடு இல்ல, தலா நாடு. அது மட்டும் நான் உறுதியா சொல்றோம்.
நீங்க கூட thala birthday celebration ரொம்ப தாறுமாறா போயிட்டு இருக்கு. அவங்க எப்படி என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து விஷ் பண்ணிருங்களா தலைக்கு? எல்லாருக்கும் ஒரே ஒரு கொஸ்டின் தான், தலையை பத்தி ஒரே வார்த்தையில சொன்னா என்ன சொல்லுவீங்க?
தன்னம்பிக்கை,
தன்னம்பிக்கை, தன்னடக்கம், தன்னம்பிக்கை,
தன்னம்பிக்கை. நடிகனையும் தாண்டி நல்ல மனிதன். தன்னடக்கம், தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, தன்னடக்கம்,
மனித கடவுள், தன்னம்பிக்கை, நட்பின் அடையாளம் தலா. எங்கள் உயிர் மூச்சு தலா.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே தல அப்படின்னு சொல்லி
வீரமும் நாங்க தான், வேகமும் நாங்க தான்.